ஹாய் வியூவர்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் கண்ணாஜி. இன்றைக்கி நம்ம Kannaji Comedy Trust இல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து 2018 வந்து என்னுடைய கதை, திரைக்கதை, வசனம், தயாரிப்பு, இயக்கத்தில் வெளியான மாயா பவனம்.
ஓம் கிரீம் க்ளீம் க்ளௌம் பட். பேய்க்கு படையல் போட்டிருக்க, அதை எடுத்து திங்கிறிய, அறிவு இருக்கா?
லட்டு ரொம்ப நல்லா இருக்கு.
maya bhavanam Tamil திரைப்படத்தில் இடம்பெற்ற நகைச்சுவை காட்சிகளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
இவன் தான் திருந்துவான்னு நினைக்கிறேன். இவ்வளவு சொல்லியும் போயே தீர்வேன்னு அடம் பிடிக்கிறான் பாரு. நீ எல்லாம் என்னத்தடா சாதிச்சிட போற?
மாமா, அவன் அவன் திறமை அவனுக்கு தெரியும், என் திறமை என்னன்னு எனக்கு தெரியும். நான் சவால் விட்டு சொல்றேன், இந்த புலிப்பாண்டி ஒரு படத்துல ஒரு சீனாவது நடிக்காம இந்த ஊர்ல காலடி எடுத்து வைக்க மாட்டான்.
அல்லிக்கோட்டை மக்களுக்கு ஒரு நற்செய்தி. நமது கிராமத்தின் நாயகன் ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் புலிப்பாண்டி நடித்த திரைப்படம் இன்று இரவு கோவில் மைதானத்தில்
நம்ம காமாட்சி மாமன் இல்ல,
ஆ.
இலவசமாக திரையிட்டு காட்டுவதால்
அவன் படத்துல நடிக்கிறானா?
அப்ப
அவன் நடிச்ச படத்தை இன்னைக்கு நம்ம
அனைவரையும் இத்திரைப்படம் காண
ஆ.
ஊர் கோயில் மைதானத்துல போட்டு காட்ட போறாங்களாம்.
அன்புடன் அழைக்கிறோம்.
ஓஹோ, அப்படியா?
வாருங்கள், வாழ்த்துங்கள்.
எனக்கும் தெரியும், நானும் வரேன்.
என் இனிய அள்ளிக்கோட்டை மக்களே, உங்களுக்கெல்லாம் பழக்கமான புலிப்பாண்டி பேசுகிறேன்.
புலிப்பாண்டி ரசிகர் மன்றம் சார்பாக.
பூ மாலையை போடுறானா பிளாஸ்டிக் மாலையை போட்டு போறான். சினிமாவில் நடித்து பெரும் சாதனை செய்ய வேண்டும் என்று சென்னைக்கு சென்றேன். அங்கு பல சோதனைகள் வேதனைகள் எல்லாம் தாண்டி ஒரு இந்தி படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. கலைக்கு மொழி தேவையில்லை என்பதால் இந்தி படத்தில் நடிப்பதற்கு ஒப்புக்கொண்டேன்.
விட்டா விடிய விடிய பேசிட்டு இருப்ப, படத்தை போடியா.
ஓகே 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 ரசிக பெருங்குடி மக்களே, இப்பொழுது நான் நடித்த திரைப்படத்தை கண்டு ரசியுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
என்ன படம்டி பேசுறது ஒண்ணுமே புரியல.
இங்கிலீஷ் படம்டி, அதான் ஒண்ணும் புரியல.
கதையும் புரியல.
ஆமா ஆமா.
என்ன இது இந்தி படம்? புரியலையே. ஐயோ, என்ன இப்படி குழப்புறாங்க? நிறுத்துங்கடா படத்தை. என்னடா யார ஏமாத்த பாக்குற? இத 30 தடவை பாத்திருக்கேன். எவனோ நடிச்ச படத்துல ஓம் படத்தை சேர்த்து உல்டா பண்ண பாக்குறியா? உரிச்சு போடுவேன் உரிச்சு.
கரண்ட் கொடுத்து தப்புச்சாண்டா.
வாங்கண்ணே.
எங்கம்மா புலிப்பாண்டி?
ஏன் கோவமா இருக்கீங்க?
உன் பையன் பண்ண வேலைக்கு கோவப்படாம என்ன பண்ண சொல்ற? சினிமாவோட நடிச்சிருக்கேன்னு பொய் சொல்லி ஊருக்கெல்லாம் படம் போட்டு காமிச்சிருக்கான். யாரோ நடிச்ச படத்துல இவனோட படத்தை சேர்த்து எல்லாரையும் ஏமாத்திருக்கான். ஏமாந்து போறதுக்கு அள்ளிக்கோட்டைக்காரங்க ஒன்னும் தெரியாதவங்க இல்ல. 4 பேரும் 4 விஷயமும் தெரிஞ்சவங்க இருக்காங்க. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நாக்க புடிங்கிட்டு சாவலாம்.
ஏய், உங்க வயசு என்ன அவன் வயசு என்ன? புலிப்பாண்டின்னு பேர் சொல்லி கூப்பிடுறீங்க?
புலிப்பாண்டிய புலிப்பாண்டின்னு கூப்பிடாம கிளிப்பாண்டி நான் கூப்பிடுவாங்க சொல்லுவாங்க.
என்னடா மரியாதை எல்லாம் பேசுறீங்க? என்னடா வேணும் உங்களுக்கு?
நேத்து ராத்திரி படம் போட்டு காட்டுற இடத்துல மாலை போட்டு மரியாதை செலுத்த சொன்னாங்க. அதனால மாலைக்கு காசு வாங்கிட்டு போலான்னு வந்தோம்.
ஆஹா,
மாலைக்கு 100 ரூபாய். புலிப்பாண்டி பேசும்போது எங்க எல்லாரும் கை தட்ட சொன்னாரு.
அதுக்கும் சேர்த்து 150 ரூபாய்.
வாங்கடா,
சீக்கிரம் கொடுங்க.
இந்தா.